உலகநாயகன் kamalhaasan, அதாவது ஒரு நல்ல படம், தரமான படம், அறிமுக இயக்குநர்களோ இல்லை அறிமுக நடிகர்களோ யார் நடிச்சிருந்தாலும் சரி, அந்த படம் நல்லா இருக்கும் பட்சத்தில், தரமான படம் அப்படிங்கிற அந்த பேர் எடுக்கும் பட்சத்தில் kamalhaasan அந்த படத்தை தானே போட்டு காட்டுமாறு அந்த முழு படத்தையும் பார்ப்பார். அதுக்கப்புறம் அந்த டீமை கூப்பிட்டு வாழ்த்துவார். இது மாதிரி ஏகப்பட்ட படங்களை வாழ்த்தியுள்ளார். ஆனால் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வாழ்த்துனாரா அப்படின்னு கேட்டால் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து அந்த படத்தை வாழ்த்தி இருப்பார். இல்லை அவர் வீட்லேயே ஆஃபீஸ்லேயே பல படங்களின் ஆடியோ வெளியீடு நடந்திருக்குது. உதாரணத்துக்கு சசிகுமாரோட சுப்பிரமணியபுரம், சுந்தர பாண்டியன், இந்த மாதிரியான படங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமல்கிட்ட படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு போஸ்டர் மாதிரி காட்டி ஒரு வெளியீடை வெளியிடுவாங்க. சுப்பிரமணியபுரம் ஒரு பெரிய ஆடியோ லான்ச் பண்ணாலும் கூட சுந்தர பாண்டியனுக்கு அப்படி தான் பண்ணாங்க. இன்னும் பல படங்கள் சொல்லிட்டே போகலான்னு வச்சுங்களேன். இப்போ அது ரெண்டும் இல்லாமல் ஒரு படம் ரிலீஸ் ஆக போது அதற்கு எங்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு அந்த படத்தோட டீம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கமல் வாழ்த்தினார் அப்படின்னா, இப்போ ரிலீஸ் ஆக போகிற ஒரு படம், இன்னும் சொல்லப்போனால் இதோ இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஒரு படம் என்ன படம் என்றால் அந்த படத்தின் பெயர் உசுரே அப்படிங்கிற படம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம அசுரன் படத்தில் நடிச்ச டிஜே அருணாச்சலக்கார் பார்த்தீங்களா, அவர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் ஜனனி நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கமலை குழுவோடு போய் சந்திச்சிருக்காங்க. கமல் எப்படா இந்த டீமை கூப்பிட்டு சந்திச்சு பேசுறாருன்னா அதற்கு காரணம் ஜனனி. அதாவது பிக் பாஸின் போதே கமலுக்கு ஜனனி மேல் ஒரு அலாதி அன்பு, தன் மகள் வயதை ஒத்த ஒரு பெண் அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்து பாராட்டுவாராம், ஆலோசனைகள் சொல்வாராம். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஜனனி அவர்கள் இப்போ கமலிடம் எங்கள் குழுவை நீங்கள் வாழ்த்த வேண்டும் ஐயா என்று கேட்க அவர் வந்து ஓகே சொல்லி உடனே அந்த ஒட்டுமொத்த டீமும் கமலோட அந்த ஆஃபீஸுக்கு போய் கமலோட வாழ்த்து வாங்கியிருக்காங்க. இப்போ எல்லாரும் கமல் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட அந்த ஒரு டீம் ஃபோட்டோ தான் பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கமல் பாராட்டிய இந்த உசிரே படம் ரசிகர்களின் பாராட்டை பெறுகிறதா இல்லையா என்று.